ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, எடுத்து வைங்கடா மீனாக்கு இன்னொரு அவார்டு அப்படிங்கிற மாதிரி தான். எஸ், விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் ரீசெண்டாக முடிஞ்சுது. அதில் பெஸ்ட் ஹீரோயின் அவார்டு வந்துட்டு நம்மளுடைய மீனா, நம்மளுடைய பிரியா வந்து வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். ஸோ அதுக்கான பிக்சர்ஸ்லாம் நிறைய வந்து இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். எஸ், நம்மளுடைய சீதா கூட ஒரு பிக்சர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்க கூட அவார்டு இருக்கிற மாதிரி. ஸோ இது இல்லாமல் இன்னொரு அவார்டு என்ன அப்படின்னா, எஸ், மலையாளம்ல ஏஷியநெட் இருக்கு இல்லையா? ஸோ அங்கேயுமே வந்துட்டு அவங்களுடைய ஆனுவல் அவார்ட்ஸ் வரும் இல்லையா? ஸோ அது வந்து வந்தாச்சு. எஸ், என்ன எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிச்சா என்னன்றது தெரியல. பட் கம்மிங் வீக் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் அங்கேயுமே பெஸ்ட் ஹீரோயின் அவார்ட் நம்மளுடைய மீனா வாங்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா அங்கே செம்பன்னீர் பூ தான் நம்பர் 1 சீரியல். கிட்டத்தட்ட இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மாசமா போயிட்டு இருக்கு நினைக்கிறேன். நம்பர் 1ஆகவே போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் நம்பர் 2, நம்பர் 3 பொசிஷன் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு ரேட்டிங் வாங்கிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு உங்க கிடைச்சிருக்கு. பெஸ்ட் ஹீரோயின் இல்லை அப்படின்னாலுமே அந்த பெஸ்ட் ஃபைனலாம் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த அவார்ட்லாம் அங்கே அவங்க வாங்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதா. ஸோ ரொம்பவே சந்தோஷம். ரெண்டு இண்டஸ்ட்ரியிலுமே கலக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு இண்டஸ்ட்ரியிலும் பெஸ்ட் ஹீரோயின் வாங்கினா அதை விட பெரிய விஷயம் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதான். இந்த வருஷம் அவங்களுடைய வருஷம். ஏன்னா ரெண்டு பக்கமே நல்ல ஹிட் அடிக்கிறதால ரொம்ப பெரிய விஷயம். அது தொடர்ந்து அடுத்தடுத்த சீரியல்ஸ் நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே போல் அந்த அவங்களுடைய தெலுங்கு ஷோ இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த கில்லாடி பாய்ஸ் வர்சஸ் ஏதோ சம்திங் இருந்துச்சு, கிறுக்கு பாய்ஸ் வர்சஸ் கில்லாடி கேர்ள்ஸ் நினைக்கிறேன். ஸோ அந்த ஷோவுமே கூடிய சீக்கிரம் எண்ட் ஆக போகுது. ஸோ அடுத்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஸோ விஜயிலுமே இதுக்கப்புறம் ஷோஸ் வந்துச்சுன்னா அவங்க பண்ணுவாங்க. அதனால தான் வந்துட்டு இங்கே நான் அடிஷ்னல் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா 1 or 2 days call sheet வந்து அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுவுமே ஸ்டாப் ஆகுது. மேபி அந்த டேஸை வேற எங்கேயாவது ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷம். அதே போல் நம்மளுடைய சீதா வந்து நிறைய பிக்சர்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க, நம்மளுடைய டீம் வந்து விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ் வாங்கினதுல. ஸோ ரொம்பவே சந்தோஷம் எல்லாரையும் அங்கே பார்க்க முடியுறது அப்படிங்கிறது. அதே போல் நம்மளுடைய டிஓபி சார் இருக்கு இல்லையா? ஸோ அவர் கூட ஒரு பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அங்கேயுமே நம்மளுடைய டேரக்டர் சார், நம்மளுடைய ஸ்க்ரீன் ரைட்டர் குரு சம்பத் சார், ஸோ அவங்களெல்லாம் அந்த ஸ்க்ரீனில் பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே சந்தோஷம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.